ஹாய் ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா மல்லியும் மனோகரும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் வந்து ரெஸ்டாரண்ட்டில் வந்து மறுபடியும் வந்து தேடுறதுக்கான ஒரு முயற்சி வந்து பண்ணுறாங்க. அது எதனால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கதிரேசன் கிட்டேயும் வந்து நிஷா கிட்டேயும் வந்து உண்மையை வந்து சொல்லிட்டாங்க. உங்கள் பொண்ணை வந்து ரேணுகா வந்து காணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுனால வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அது எப்படி வந்து காணாமல் வந்து போயிருப்பாங்க, உங்கள் கூட தான் வந்து வந்தால், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்கள் கூடவே தான் வந்து கூட்டிகிட்டு வந்து போனேன், திரும்ப வந்து நீ தானே வந்து பத்திரமா வந்து கூட்டிகிட்டு வந்து வந்திருக்கணும், ஸோ எப்படி வந்து காணாமல் வந்து போயிருப்பான் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம நிஷா வந்து கேள்வி மேலே கேள்வி வந்து கேட்கறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இந்த மாதிரியெல்லாம் வந்து கேள்வி வந்து கேட்கறதுக்கு வந்து ஆரம்பிச்சிருக்காங்களே, நம்ம வந்து என்ன தான் வந்து பண்ண முடியும்? இப்போ வந்து நம்ம வந்து சரியான ஒரு சிக்கலில் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கோம். அவள் வந்து யாருன்னு வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து எப்படி வந்து அவள் வந்து இந்த வீட்டில் வந்து வாழ்கிறா அப்படின்றதையும் வந்து பார்த்துடணும். அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சே ஆகணுமே. நமக்கு வந்து ஒரு உண்மையான ஒரு தீர்வு வந்து கிடைக்கவே கிடைக்காதா? அப்போது உண்மைக்கு வந்து நியாயம் இது வெளியே இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. அவள் வந்து உண்மையான ரேணுகா வந்து கிடையாது, அவள் வந்து சுடருன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. இப்போ சுடருங்கிறத வந்து எப்படி வந்து நான் வந்து நிரூபிக்கிறது? இப்போ சுடருன்னு சொல்லிட்டு வந்து பேசுனதுனால தான் வந்து அவள் வந்து ஓட்டமாக வந்து ஓடி போயிட்டா. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து என்ன பண்ண முடியும்? கண்டிப்பாக வந்து அவள் வந்து யாருங்கிறத வந்து நம்ம வந்து தெளிவாக வந்து ஆராய்ஞ்சிருக்கணும். அதுக்குள்ளேயே வந்து நம்ம வந்து போலீஸை வச்சு மிரட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து மிரட்டிட்டோமே. ஸோ இதனால் வந்து ஏதாச்சும் வந்து பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து யோசிக்காமல் நம்ம வந்து இதை வந்து பண்ணிட்டோம், மனோகரன பேச்சை வந்து கேட்டுக்கிட்டு. ஸோ என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு வந்து தெரில. என்ன பிரச்சனை வந்தாலையும் நான் வந்து விஜயை விட்டு வந்து போகக்கூடாது. அப்படி வந்து போயிட்டேன்னா கண்டிப்பாக வந்து விஜய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து மனசுடைஞ்சு வந்து போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு வந்து யோசிப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே வந்து தெரியுது. ஆனால் கண்டிப்பாக வந்து மல்லி உன்னை வந்து விஜய் கிட்டேருந்து வந்து பிரிக்கிறத தான் வந்து மொதல் டார்கெட்டாக வந்து வைப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து நீ எப்படியுமே வந்து பார்த்தோன்னா சிக்கிட்ட அப்படிங்கிறது வந்து நல்லா தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. இதனால் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்க்குறீங்க. கண்டிப்பாக வந்து மல்லியை வந்து விஜயோட வந்து வாழ விட மாட்டான் அந்த சுடர். ஏன்னா அவளுக்கு வந்து எல்லா உண்மையும் வந்து தெரிய வந்துருச்சு. என்ன உண்மை தெரிய வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவள் சுடருங்கிறத வந்து மல்லிக்கு வந்து தெரிய வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பயந்துட்டு வந்து ஓடிட்டா. ஸோ இப்போது அவள் வந்து பார்த்தோன்னா அந்த போலீஸ் வந்து யார், எப்படி வந்து வந்தாங்க, என்ன ஏது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து மொத்தமாக வந்து ஆராய்ஞ்சி அழைச்சிட்டாங்க. ஸோ இதனால் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க எல்லாரும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மல்லிக்கு வந்து ஆப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அவளுக்கு வந்து சுடருக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, எல்லாமே வந்து தெரிஞ்சு போச்சு. அவன் வந்து ஒரு சீரியல் நடிகன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுனால கண்டிப்பாக வந்து இது வந்து மல்லியோட செட்டப்பாக தான் இருக்கும். அவங்க வந்து எப்படி வந்து வந்தாங்க, என்ன இவகிட்ட வந்து கேள்வி வந்து கேட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து எனக்கு வந்து எப்படி தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி பேசிட்டா வந்து ஒன்றும் ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. அதே மாதிரி அந்த போலீஸாக வந்து நடித்தவங்களை பிடிச்சி விசாரித்து இதை வந்து யார் வந்து இவங்களை வந்து இப்படி வந்து கேட்க சொன்னது, என்ன எதுக்காக வந்து இப்படி வந்து கேட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து விசாரித்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து உண்மையை வந்து அவங்க சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த பொண்ணும் இன்னொரு ஆம்பளையும் தான் வந்து சொல்லி சொன்னார். அவங்க ரெண்டு பேரும் சொன்னதுனால தான் வந்து நாங்கள் வந்து நடிக்கிறதுக்கே வந்து வந்தோம். ஸோ எங்களுக்கும் இதுக்கும் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் வந்து சும்மா நடிக்கிறதுக்காக தான் வந்தோம். நாங்கள் காசு கொடுத்தா என்ன வேணாலும் வந்து பண்ணுவோம், என்ன வேணாலும் நடிப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து காரணம் வந்து சொல்லிட்டு வந்து எஸ்கேப் ஆகிடுவாங்க ஈஸியாக. ஆனால் இங்கே வந்து மல்லிக்கு வந்து அந்த மாதிரி காரணம் சொல்லிட்டு வந்து எஸ்கேப் ஆக முடியாது. இல்லைங்க, இவன் வந்து சுடரா ரேணுகாவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக நான் வந்து போலீஸை வந்து ரெடி பண்ணி இப்படி வந்து செட்டப் பண்ணி வந்து பண்ணேன். ஸோ சுடருன்னு சொல்லிட்டு வந்து கேட்டதுமே வந்து இவங்க வந்து பாத்ரூம் போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே அழகாக வந்து வெளியே வந்து ஓடிட்டாங்க. ஸோ அப்போ வந்து இவங்க வந்து எதுக்காக வந்து ஓடி இருக்கணும், ஏன் இவங்க வந்து உண்மையான சுடரா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து இவங்க வந்து தெளிவாக வந்து விசாரிச்சிருக்கணும். நம்ம வந்து யார் என்ன ஏதுங்கிறதே வந்து தெரியாமல் இவங்க வந்து மனநிலை வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஒரே காரணத்துக்காக நம்ம வந்து இவங்களை வந்து கூட்டிகிட்டு வந்து இது வந்து ரேணுகா தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வச்சுக்கிறது நம்மளுக்கு ஏதோ எனக்கு ஏதோ வந்து சரிப்பட்டு வந்து வந்திருக்கிற மாதிரி வந்து தெரில. ஸோ அதனால் வந்து நான் வந்து மேலோட்டமாக வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். இவங்களுடைய நடவடிக்கை எல்லாமே வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. கண்டிப்பாக வந்து இவங்க வந்து மனநிலை வந்து பாதிக்கப்பட்டெல்லாம் வந்து இல்லை. இப்போ கூட வந்து நாம் அவங்களா கீழே விழுந்ததை வந்து ஒரு காரணமாக வந்து வச்சுக்கிட்டு அவங்க வந்து மனநிலை வந்து சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நடிக்கிறது வந்து தெளிவாக வந்து தெரியுது. ஸோ இதே வந்து எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நாம் வந்து வேறு எங்கேயாச்சும் வந்து ரிப்போர்ட் வந்து கொடுத்து கண்டிப்பாக வந்து அந்த டாக்குமெண்ட் அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாமே வந்து வேறு ஒரு டாக்டர்கிட்ட வந்து கன்சல்டன்சிக்கு வந்து போகலாம். அப்போ தான் வந்து நமக்கு வந்து ஒரு விடை வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து மல்லி வந்து குறுக்கு கேள்வியெல்லாம் வந்து கேட்கலாம். ஆனால் மல்லி வந்து கேட்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லியை வந்து பேசவே வந்து விட மாட்டாங்க. நிஷாவும் கதிரேசனும் அதுக்கு மேலே வந்திருப்பாங்க ஆட்டம் காட்டுறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜயே வந்து போதும் வாயவே வந்து திறக்க விட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே வந்து தெரியும். ஸோ அது மாதிரி தான் வந்து இருக்க போகுது. ஸோ எப்படியாச்சும் வந்து நம்ம விஜய் வந்து பார்த்திங்கன்னா மல்லியை வந்து புரிஞ்சுக்கணும். மல்லி வந்து எப்படியாச்சும் வந்து அந்த சுடர் யார் அப்படிங்கிறத வந்து தெளிவாக வந்து ஆதாரத்தோடு வந்து நம்ம மல்லிக்கு வந்து கிடைக்கணும். ஸோ அப்படி வந்து கிடைச்சா மட்டும்தான் வந்து நம்ம மல்லிக்கு வந்து ஒரு பிரச்சனையும் இருக்காது. இந்த சுடர் வந்து ஒளிஞ்சிட்டாலே வந்து ஒரு பிரச்சனையும் வந்து யாருக்குமே இருக்காது. மற்ற வில்லிங்களெல்லாம் கூட வந்து நம்ம வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த ரகு வந்தாலுமே வந்து ஒரு பிரச்சனையும் வந்து இருக்காது. ஸோ இந்த சுடர் மட்டும் எப்படியாச்சும் வந்து விஜயை விட்டு வந்து போயிடணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப எல்லாருமே வந்து வேண்டி கேட்டுக்கிறதே வந்து அதுதான் தான் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, ta-da.